அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. அகலம் 30, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 1800 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 400 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மனை தெற்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai யிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் வில்லியநல்லூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் நகர் பிரிவில் வருது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட இப்போ நான் பார்க்குற இடம் வருது. இதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குறது இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டாக இருக்குது. ஓரளவு குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. வில்லியநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
அக்கம் அண்டி.